சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று செப்டம்பர் முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று. சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம் செப்டம்பர் முப்பதாம் தேதி உலகளவில் கொண்டாடப்படுகின்றது. இன்று செப்டம்பர் முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. அமெரிக்க இயற்பியலாளர் சார்லஸ் ரிக்டர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி மறைந்தார். இன்று செப்டம்பர் முப்பது ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்திரண்டு. உலகின் முதலாவது நீர்மின் திறன் ஐக்கிய அமெரிக்காவின் விஸ்கொன்சின் மாநிலத்தில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்திரண்டாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி அமைக்கப்பட்டது. இன்று செப்டம்பர் முப்பது ஆயிரத்து எண்ணூற்று எழுபது. பிரெஞ்சு இயற்பியலாளர் ஜீன் பாப்டிஸ்ட் பெர்ரின் ஆயிரத்து எண்ணூற்று எழுபதாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி பிறந்தார். இன்று செப்டம்பர் முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்றாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி பொதுநலவாய நாடுகளின் ஐந்தாவது செயலாளர் கமலேஷ் சர்மா பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.